வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, காலை நேரத்தில் கரெக்டாக அந்த பூச்சி மருந்தெல்லாம் இருக்குல்ல, அதை எடுத்து குடிச்சிடுறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னா தான் எனக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்காரு. அவர் வந்து என் கூட கல்யாணம் பண்ண வைக்க போகிறாரு, இது எனக்கு பிடிக்கல, இதை நான் எடுத்து சொல்ல போனால் அவர் தூக்கு கயிறை காட்டுறாரு. அவர் தூக்கு கயிறை காட்டினா எனக்கு என்ன இந்த என்ன மருந்து, அது பூச்சி மருந்து இல்லையா, பூச்சி மருந்து என்னால் எடுத்து குடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்கிற சிந்தனை எல்லாமே ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க மருந்தும் குடிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் அவங்க அண்ணனுக்கோசரம் மட்டும் குடிக்கலைங்க, நம்ம மல்லியை எப்படியாவது போயிட்டு வெண்பாவை பார்த்துடலாம் சொல்லிட்டு மல்லி அழுந்துனே போகிறாங்க. அங்கே போயிட்டு வெண்பாவை பார்க்கறதுக்கு போனால் அந்த ரஞ்சிதமும் அந்த கிழவியும் கிழட்டு கிழட்டு பாயல உன்னை பட்டு பொழகணும்டா கிழட்டு அப்படின்ற மாதிரி அந்த கிழட்டு ஒரு பக்கம் தேவையில்லாமல் நீ வெளியே போடி, நீ கான்ட்ராக்டர் வந்து ஜஸ்ட் கான்ட்ராக்ட் ஓகே, உனக்கு காசு மட்டும்தான், மற்றபடி உனக்கு எந்த ஒரு உறவும் இல்லை, எந்த ஒரு இது பாசமும் இல்லை, ஒழுங்காக கிளம்பி நீயே, இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள வச்சிருவேன். கதறி கதறி கேட்குறாங்க, ப்ளீஸ் ஒரே டைமே என்னை வெண்பாவை பார்க்க விடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்கவே விடலைங்க. இதெல்லாம் நம்ம விஜய் பார்த்துருந்தா கண்டிப்பாக கீழே வந்து அப்படியே சும்மா ரஞ்சிதத்தை லெஃப்ட்டு ரைட்டு பாட்டி ஒரு பக்கம் கிக் அவுட் விட்டுப்பாரு. ஆமாம், அந்த மனுஷன் எங்கே போனாருன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஒரு பக்கம் வெண்பா தூங்கிட்டு இருக்காங்க, அழுது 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 ஒரு பக்கம், அடடடா என்னடா இது சோகம், வாழ்க்கையில் வந்த நமக்குன்னு வந்த சோகம், நம்ம வாழ்க்கையே சோகமாயிருமாடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி மருந்து எடுத்து குடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க இருக்கிற ட்விஸ்ட்டு. கரெக்டாக மாப்பிள்ளை வீட்டிலேருந்தும் வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து ஒரு பக்கம் எல்லாம் அரேஞ்ச் பேசின்னு இருக்காங்க. சரி ரிங்கு போடணும்ல, ரிங்கு அதான் செம்ம ரிங்குங்க, அது அரை சவரனில் ரெண்டு பறக்கம் பல்க்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வாங்கிட்டு வந்து கையில் போட்டு வரத்துக்கு வராங்க. அந்த சமயத்தில் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. ஒரு பக்கம் வாயிலேருந்து ரத்தம் வந்து கபு குபு குபு கபுக்குன்னு வருது. அடாடி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற என்ன ரத்தம் வாந்தி தாங்க, ரத்தம் வாந்தி. அவங்க பெரியம்மா ஆயில கையை வச்சுன்னு ஐயோ மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஒரு பக்கம் வந்து மல்லியை தாங்கி பிடிக்கிறாங்க. மல்லியில் பார்த்தா ரத்தம் வாந்தி எடுத்துன்னு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சொல்லிட்டு தெரியாமல் அக்கம் பக்கம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கமெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கே பயமாகுது, என்னடா மல்லிக்கு எதனா ஆயிரு போகிறா சாமி, நம்ம மல்லிடா நம்ம உயிரா, அந்த மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்டா, எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, அசால்ட்டாக ஆறுமுகம் அசால்ட்டாக ஆறுமுகம் அசால்ட்டாக தூக்கி போட்டு போய் நின்றுருவேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படி ஒரு தருணம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகிறாங்க. இந்த கல்யாணம் நடக்குமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா வாக்குறுதி கொடுக்குறாரு. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவளை போய் குணப்படுத்தி கூட்டின்னு வந்து உங்க கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் எதுவும் ஒரு கவலை எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கே கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைப்பா, மருந்து குடிச்சிட்டுக்குது, தேவையில்லாமல் அவளை நம்ம கம்பல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்ல, டேய் உழந்து கட்டுறோம். வந்தியா பொண்ணை பார்த்தியா, ஓகேவா, கல்யாணம் பண்ண போனோம். சும்மா அந்த வாய் வார்த்தையெல்லாம் வச்சுக்கூடாது. நானே கல்யாணம் பண்ணி முடிக்கணும்னு பிளான்ல இருக்கிறேன். ஒரு பக்கம் சும்மா அப்படியே இவர் தான் இப்போ தான் இவர் வந்து அப்படியே சேர்த்து வைக்கிறார். காதல் ஜோடியில் அப்படியே சேர்த்து வைக்கிற புறா, தூது புறா இவர். மூடிட்டு வந்து தாலி கட்டு போடா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக.